ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Thendral vlogs. நான் நான் இந்த வீடியோவிலைங்க ஒரு விதமான சட்னி அரைச்சி காட்ட போகிறேன். வேர்க்கடலை சட்னி. நம்ம நார்மலாக எப்படி வேர்க்கடலை சட்னி அரைப்போம், பச்சையாக வேர்க்கடலையை தேங்காய், வரமிளகாய், உப்பு, புளி போட்டு அரைப்போம். நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். ஒரு பேன் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி நல்லா வதக்கிடுங்க. நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். மூணு பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நீங்கள் நார்மலாக அரைக்கிற வேர்க்கடலை சட்னிக்கு இதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும். ரொம்ப டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். பொன்னிறமாக வதங்கிடுச்சு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நம்ம இட்லிக்கு போடுவோம்ல குண்டு உளுந்து, அதில் ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மணம் வர வரைக்கும் வதக்கணும். இது சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்லா டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குங்க இந்த வேர்க்கடலை சட்னி. இந்த ஸ்டைலில் ஒரே ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், விடவே மாட்டீங்க. காரத்துக்கேற்ப வரமிளகா சேர்த்திக்கலாம். நான் ஒரு அஞ்சு வரமிளகா சேர்த்திக்கிறேன். ஏன்னா வேர்க்கடலை போடுவோம், தேங்காய் போடுவோம், ஸோ அதெல்லாம் காரத்தை அடக்கிரும். அதனால் நான் ஒரு அஞ்சு மிளகா தாராளமாக ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வேர்க்கடலையே தோலெல்லாம் நீக்கிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையே ஆட் பண்ணி நல்லா ஆயிலும் நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. நல்லா வதங்கணும். கருவேப்பிலை இருந்துச்சுன்னா கருவேப்பிலை ஒரு கொத்து ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி தழை இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ என் கையில் இல்லை, ஸோ நான் போடலை. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள் நான் போட்ட பொருட்களெல்லாம். இப்போ ஃபைனலாக ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல் சேர்த்திக்கோங்க. அதையும் நல்லா ஆயிலில் ஃப்ரை ஆகணும், நல்லா வதங்கணும். ஆல்மோஸ்ட் நம்ம எல்லா எல்லா பொருட்களுமே சேர்த்து நல்லா வதக்கிட்டோம். ஃபைனலாக கல்லுப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுக்கு தக்காளி அவ்வளோவா செட் ஆகாதுங்க, புளி தான் நல்லாயிருக்கும். ஸோ நான் புளி தான் சேர்க்க போகிறேன். இப்போ கல்லுப்பு சேர்த்திக்கிட்டேன். கல்லுப்பு சேர்த்தி ஒரு வதக்கு வதக்கிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டுங்க. எல்லாமே நல்லா வறுப்பட்டுருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு வறு வறுப்பட்டணும். சின்ன துண்டு புளி சேர்த்து ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். நீங்கள் அப்படியே பசங்க சாப்பிட்றனா சாப்பிட்லாம், இல்லைன்னா இந்த மாதிரி தாளித்து கொட்டி சர்வ் பண்ணி சாப்பிடுங்க. இட்லி தோசைக்கு செம்ம காம்போவாக இருக்கும். அண்டு சாதத்துக்கும் நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு தண்ணியாக வேணால் இன்னும் கொஞ்சம் தண்ணி மிக்சி ஜாரில் இருக்கிற தண்ணியை கழுவிட்டு ஆட் பண்ணி கொஞ்சம் தண்ணியாகவும் மேக் பண்ணிக்கலாம். இல்லை க கட்டியாக வேணும்னா இந்த மாதிரி கெட்டியாகவும் செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக ஒரு டைம் எனக்காக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.